தேர்வு இல்லை. தெற்கு ரயில்வேயில் மூவாயிரத்து ஐநூற்று பதினெட்டு காலியிடங்களுக்கு அறிவிப்பு வெளியீடு. Southern Railway Recruitment இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தெற்கு ரயில்வேயில் காலியாக உள்ள மூவாயிரத்து ஐநூற்று பதினெட்டு பணியிடங்களை நிரப்ப தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இப்பணிக்கு விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் செப்டம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து இக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். இந்த கட்டுரையில் இப்பணிக்கான கல்வி தகுதி, சம்பளம், காலியிடங்கள் எண்ணிக்கை, தேர்வு செய்யும் முறை அனைத்தும் விரிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. Southern Railway Recruitment இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஹைலைட்ஸ். நிறுவனம் தெற்கு ரயில்வே. வேலை வகை மத்திய அரசு வேலை. பணியிடம் பெரம்பூர், கோயம்புத்தூர், சென்னை, பொன்மலை, மதுரை, பாலக்காடு, சேலம், திருச்சி, திருவனந்தபுரம். விண்ணப்பிக்க கடைசி தேதி செப்டம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. Qualifications of Southern Railway Recruitment இரண்டாயிரத்து இருபத்தைந்து. ஒன்று. பணியின் பெயர் அப்ரெண்டிசஸ் அப்ரெண்டிஸ். காலியிடங்கள் மூவாயிரத்து ஐநூற்று பதினெட்டு. சம்பள விவரங்கள்: ஃப்ரெஷர் எஸ் பத்து டிஹெச்எஸ்டிடி ஆறாயிரம் ரூபாய். ஃப்ரெஷர் எஸ் பன்னிரண்டு டிஹெச்எஸ்டிடி ஆறாயிரம் ரூபாய். எக்ஸ்ஐடிஐ ஏழாயிரம் ரூபாய். கல்வி தகுதி டென்த், பன்னிரண்டு டிஹெச், ஐடிஐ தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு பதினைந்து வயது பூர்த்தி அடைந்தவராகவும் இருபத்து நான்கு வயதுக்கு மேற்படாதவராகவும் இருத்தல் வேண்டும். விண்ணப்ப கட்டணம் பிடபிள்யூடி பெண்கள் கட்டணம் இல்லை. ஆல் அதர்ஸ் நூறு ரூபாய். தேர்வு செய்யும் முறை மெரிட் லிஸ்ட், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். விண்ணப்பிக்கும் முறை: விண்ணப்பதாரர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள லிங்கை கிளிக் செய்து ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். முக்கிய நாட்கள்: விண்ணப்பிக்க ஆரம்ப தேதி ஆகஸ்ட் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. விண்ணப்பிக்க கடைசி தேதி செப்டம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து.